வாரத்தில் 2 நாளாவது இந்த சூப்பர் வெஜிடபிளை கண்டிப்பாக உங்களோட பொரியல் வகைகள்ல ஆட் பண்ணிக்கோங்க. இந்த vegetable calcium, iron, protein, antioxidant, fever அப்போ இம்யூனிட்டி நல்லாவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கறக்கும், ஒரு பயங்கரமான பிளட் பியூரிஃபையராகவும், வயிற்று புண்களை ஆத்துறக்கும், piles, constipation, fistula, bleeding piles இதுக்காகவும், asthma, dust allergy, nasal block, dry cough, நெஞ்சு சளி இது எல்லாத்தையுமே போக்குறக்கும், டயபெட்டிஸ்க்கு ஒரு அருமையான மெடிசனாகவும், எப்பவுமே டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராகவும், kidney related issues, urinary problem இருக்கிறவங்களுக்கும் ஒரு அருமையான காய்கறி தான் சுண்டைக்காய். சுண்டைக்காய் வந்துட்டு குட்டியா இருந்தாலும் பயங்கரமான அது ஒரு ஹெல்த் பாம் அப்படின்னே சொல்லலாம்.
சுண்டைக்காய் பருப்பு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய சுண்டைக்காயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்துகிட்டு பாசிப்பருப்பையும் சுண்டைக்காயையும் போட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 2-3 விசில் நல்லா மூடி வச்சு விசில் அடிச்சுக்கட்டும். இது ரொம்ப சிம்பிள் வேலை தான், ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காயை வந்து எப்போதுமே சமையலில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஒரு 2 விசில் அடித்த உடனேயே அதை திறந்துட்டு ஒன்றுமே கிடையாது. தேங்காய் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், திருகுன தேங்காய் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூனு கடுகு, உளுந்து, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தாளித்து ஊற்றிக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான வேலை தான், குயிக்கான வேலை தான். இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.